அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் எம்ஜிஆர் மற்றும் என்டிஆர் உடைய கூட்டு முயற்சியால் தெலுங்கு கங்கை திட்டம் நிறைவேறிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஈழம் தமிழக மக்களுடைய ஊனோடும் உதிரத்தோடும் கலந்துவிட்ட ஒரு சொல். ஈழத்தமிழர்களை தமது தொப்புள் கொடி உறவாக ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழக மக்கள். ஈழத்தமிழர்களுக்கு இலங்கையில் ஆபத்து நேரும் போதெல்லாம் இங்கிருந்து ஆதரவு குரல்கள் எழும். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்காத தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் மிக மிக சொற்பமானது. சில கட்சிகள் தங்களுடைய கொள்கை ஆவணத்திலேயே ஈழ பிரச்சனை பற்றி பதிவு செய்துள்ளன. ஈழ ஆதரவு என்பது இங்கிருக்கும் பல கட்சிகளுக்கு முத்திரையாகவும் சில கட்சிகளுக்கு அதுவே முகவரியாகவும் கூட இருந்துச்சு. ஈழ பிரச்சனையை முன்வைத்து தமிழகத்தில் நடந்த போராட்டங்கள் அதிகம். சில தேர்தல்களில் ஈழ பிரச்சனையே முக்கியமாக முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு கட்சியை ஆதரிப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் அவர்களுடைய ஈழ கொள்கையே அளவுகோலாக இருந்துச்சு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்களர்களைப் போலவே தமிழர்களும் பூர்வக்குடிகளாக இருந்தாங்க. பின்னால் காஃபி தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்காக தமிழகத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்ட தமிழர்களும் அங்கேயே தங்கிட்டாங்க. அப்போது முதலே தமிழர்கள் என்றால் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வேப்பங்காயாக இருந்துச்சு. சிங்களர்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தமிழர்களே தடைக்கல்லாக இருக்காங்க அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் சிங்களர்களுடைய தமிழர் வெறுப்பு மேலும் அதிகரிச்சிச்சு. தமிழர்களுடைய அடிப்படை உரிமைகள் சிங்கள ஆட்சியாளர்களால் மறுக்கப்பட்டன. குறிப்பாக மலையக தமிழர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டுச்சு. அதற்கு மலையக தமிழர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஆனாலும் அந்த எதிர்ப்பை இலங்கை அரசு அலட்சியம் செஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இலங்கை அரசு வெளியிட்டுச்சு. அந்த நேரத்தில் இலங்கை பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் மோசமான அறிவிப்பை வெளியிட்டார். அரசுடைய இந்த முடிவை எதிர்த்து ஈழத்தமிழர்கள் போராட்ட களத்துக்கு வந்தாங்க. அவங்கள வழிநடத்தியவர்கள் முக்கியமானவர் செல்வநாயகம். இவர் தமிழரசு கட்சியோட தலைவராக இருந்தார். ஈழத்தமிழர்களால் தந்தை செல்வா அப்படின்னு அழைக்கப்பட்டார். அகிம்சை போராட்ட முறை மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர் இவர். செல்வநாயகத்துடைய தலைமையில் நடந்த அறவழி போராட்டத்தை எல்லாம் இராணுவத்தை கொண்டு நசுக்கி எறிஞ்சாங்க ஸ்ரீமாவோ. ஆனாலும் அறவழியை கைவிடாம தொடர்ந்து உரிமை போர் நடத்திக்கிட்டு இருந்தாரு செல்வநாயகம். இடைப்பட்ட காலங்களில் ஆட்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாரு, ஒப்பந்தங்கள் போட்டாரு. ஆனாலும் எதுவும் செயல் வடிவத்துக்கு வரல. அவ்வப்போது தமிழகம் வந்து பெரியார், கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர் உள்ளிட்ட தலைவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு தந்தை செல்வா. ஆனாலும் நிலைமையில எந்த முன்னேற்றமும் இல்லை. உரிமைகளை கொடுக்க இலங்கை அரசு மறுக்கிறது என்றால் அவற்றை நாமே எடுத்துக்கொள்வதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற குரல் எழும்ப தொடங்கியது. அதுக்கப்புறம் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைத்து தமிழீழத்தை உருவாக்குவோம், நம்முடைய உரிமைகளை நாமே எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற கோஷம் எழுந்துச்சு. அதை எழுப்பியவர்களில் முக்கியமானவர் சுந்தரலிங்கமும் நவரத்தினமும். தமிழர்களுடைய போராட்டங்களை இராணுவம் கொண்டு எதிர்கொள்கின்ற சிங்கள ஆட்சியாளர்களிடம் தந்தை செல்வாவுடைய சாத்வீக நடவடிக்கைகள் எடுபடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு தமிழ் இளைஞர்களில் ஒரு பிரிவினர் வந்திருந்தாங்க. தங்கதுரை, குட்டிமணி என்ற இரண்டு இளைஞர்கள் தலைமையில் இருபத்தைந்து இளைஞர்கள் இணைந்து தமிழீழ விடுதலை இயக்கத்தை தொடங்கினாங்க.
தமிழர்களை தாக்கும் சிங்கள இராணுவத்தினர் மீதும் காவலர்கள் மீதும் பதிலடி தாக்குதல் தொடுப்பது தங்கதுரை, குட்டிமணி போன்றவருடைய அன்றாட நடவடிக்கையாக மாறிச்சு. குறிப்பிட்ட காரியத்தை கச்சிதமாக நிறைவேற்றியதும் இராணுவத்தினருடைய பிடியில சிக்காம தமிழ்நாட்டுக்கு வந்துருவாங்க. அப்போது அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க இங்கே பலரும் தயாரா இருந்தாங்க. நிலைமை சீரானதும் திரும்பவும் இலங்கைக்கு போயிடுவாங்க. தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தை போலவே பல்வேறு இளைஞர்கள் குழுக்கள் இலங்கையில உருவாக தொடங்குச்சு. தமிழீழ விடுதலை புலிகள், ஈராஸ், இபிஆர்எல்எஃப், புளொட் அப்படிங்கிற பல ஆயுத குழுக்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் உருவாச்சு. கையெறி குண்டுகள், துப்பாக்கிகள் போன்றவையே அவங்களுடைய ஆயுதங்கள். தமிழர்களுடைய உரிமைகளை மறுப்பவர்கள், தமிழர்களின் எதிர்காலத்தை சீர்குலைப்பவர்கள், தமிழின துரோகிகள் ஆகியோரை பட்டியல் போட்டு பழிவாங்க தொடங்கினாங்க இந்த ஆயுத குழுக்கள். ஆயுத குழுக்களுடைய அதிரடி நடவடிக்கைகள் ஆட்சியாளர்களை அதிர வச்சுச்சு. ஈழப் போராளிகள் மீது நடவடிக்கை எடுக்க தயாரானது அரசு. குறிப்பாக பிரபாகரன், உமா மகேஸ்வரன் மீது இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஜெயவர்த்தனேவை ஆ- ஆத்திரப்படுத்துச்சு. அவங்க அத்தனை பேரையும் கைது செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவிட்டாரு. அப்போது அங்கிருந்து தப்பி ஏராளமான போராளிகள் தமிழகத்துக்கு வந்தாங்க. சென்னையில பல பகுதிகளில் தங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அடை அடைக்கலம் கொடுப்பதற்கு இங்கே பாவலர் பெருஞ்சித்தனார், பழநெடுமாறன் போன்ற பலரும் தயாரா இருந்தாங்க. தமிழகத்துல தங்கியிருந்த போராளி இயக்கத்தை சேர்ந்த தலைவர்களும் முக்கிய தளபதிகளும் திக, திமுக, காமராஜ் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்களையும் பிரமுகர்களையும் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் சந்திச்சு பேசக்கூடியதை வழக்கமாக வச்சிருந்தாங்க விடுதலை புலிகள். போராளி இயக்கங்கள் அனைவருக்கும் பொதுவான இலக்கு என்பது ஈழம்தான். ஆனாலும் அவங்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அதன் காரணமாக பிளவுகளும் உண்டாச்சு. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஏற்பட்ட பிளவு. புலிகளுடைய தலைவர் பிரபாகரனுக்கும் இன்னொரு முக்கிய தலைவரான உமா மகேஸ்வரனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. பின்னர் புளொட் அப்படிங்கிற ஒரு தனி இயக்கத்தை உருவாக்கினாரு உமா மகேஸ்வரன். ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள இருந்தாலும் ஒரு விஷயத்துல அத்தனை பேரும் ஒரே கருத்துல இருந்தாங்க. அது என்னன்னா, ஈழ போராளிகளுக்கு தமிழகம்தான் பாதுகாப்பான இடம். அதனால தான் பிரபாகரன், பத்மநாபா, உமா மகேஸ்வரன் போன்ற வெவ்வேறு குழுக்களை சேர்ந்த தலைவர்களும் ஒரே சமயத்துல தமிழகத்துல பல பகுதிகளில் தங்கியிருந்தாங்க. திருவான்மியூர், வளசரவாக்கம், கோடம்பாக்கம் என்று பல பகுதிகளில் ஈழப் போராளிகள் தங்கியிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில தான் பத்தொம்போது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்னைக்கு பாண்டி பஜார் உணவகம் ஒன்றில் சாப்பிட்டு கொண்டிருந்த உமா மகேஸ்வரன் தற்செயலாக அதே உணவகத்துக்கு வந்த பிரபாகரன் இருவரும் கன நேரத்தில் துப்பாக்கியால் மோதிக்கொண்டாங்க. இருவருக்கும் காயம் ஏற்படலை. ஆனால் பிரபாகரன் செலுத்திய தோட்டா உமாவுடன் வந்திருந்த கண்ணனுடைய காலில் ஊடுருவிச்சு. மின்னல் வேகத்தில் கூட்டம் கூடிச்சு. இனியும் அங்கிருப்பது ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்த உமா மகேஸ்வரனும் பிரபாகரனும் அந்த இடத்துல இருந்து வெளியேறினாங்க. ஆனால் பிரபாகரன் காவலர்களுடைய கையில் சிக்கினாரு. உமா மகேஸ்வரன் தப்பிட்டாரு. சில நாள் தேடலுக்கு பிறகு உமாவும் கைது செய்யப்பட்டாரு. காவல் நிலையத்தில் என் பெயர் கரிகாலன் அப்படின்னு பிரபாகரனும் தனக்கு முகுந்தன் அப்படின்னும் உமா மகேஸ்வரனும் பேரை மாற்றி சொன்னாங்க.
ரெண்டு பேரையும் கைது செய்யப்பட்ட விஷயம் ஜெயவர்த்தனேவை எட்டியது. அவர்கள் இருவரையும் எங்களிடம் ஒப்படையுங்கள் அப்படின்னு கோரினாரு. போதாத குறைக்கு ருத்ர ராஜசிங்கம் அப்படிங்கிற காவல்துறை அதிகாரியையும் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. பிரபாகரனையும் உமாவையும் இந்திய அரசு இலங்கை அரசிடம் ஒப்படைத்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் ஒருவருக்கு எழுந்துச்சு. அதுதான் பிரபாகரனுடைய தந்தை வேலுப்பிள்ளை. நேராக தந்தை செல்வநாயகத்தின் மகன் வழக்கறிஞர் சந்திரஹாசனிடம் சென்று விஷயத்தை சொன்னார். அவர் உடனடியாக திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியை அணுகி உதவி கோரினார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் இந்திரா காந்தி, வெளியுறவுத்துறை அமைச்சர் நரசிம்மராவ், உள்துறை அமைச்சர் ஜெயில் சிங், உள்துறை இணை அமைச்சர் வெங்கட் சுப்பையா ஆகியோருக்கு கடிதம் எழுதினார் திமுக நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் முரசொலி மாறன். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளை சேர்ந்த தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க இலங்கை காவல்துறையாலும் இராணுவத்தினராலும் மனிதத்தன்மையற்ற சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அவங்கள பலர் நீதியான விசாரணை ஏதும் இல்லாமலே கொல்லப்படுறாங்க அப்படிங்கிற நம்பகமான செய்திகள் நம்மக்கிட்ட வருது. அதனால சட்ட நியாயம் இல்லாத காரணங்களை வைத்து பிரபாகரனும் முகுந்தனும் மற்றவர்களும் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்கன்னா அவங்களும் மனிதத்தன்மையற்ற முறையில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்படுவாங்க. அப்படி நடந்துச்சுன்னா அதற்கு இந்தியாவே தார்மீக பொறுப்பேற்க வேண்டி வரும். எனவே நாம் போற்றி பாதுகாக்கக்கூடிய மனித உரிமைகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர்களை இலங்கையிடம் ஒப்படைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்னு கடிதம் எழுதியிருந்தார். அதனைத் தொடர்ந்து போராளிகளை இலங்கையிடம் ஒப்படைக்கும் முயற்சிகள் நின்று போயின. ஈழ போராளிகள் பற்றிய செய்திகள் முதலமைச்சர் எம்ஜிஆருடைய கவனத்துக்கு வந்துச்சு. அவரும் போராளிகள் விஷயத்துல கொஞ்சம் அனுசரணையுடன் நடந்து கொள்ளுமாறு காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன் தொடர்ச்சியாக பிரபாகரனும் உமா மகேஸ்வரனும் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பிரபாகரன் பழநெடுமாறனுடன் தங்கிக்கிட்டாரு. உமா மகேஸ்வரன் பெருஞ்சித்திரனாருடன் தங்கிக்கிட்டாரு. தமிழகத்துல சில காலம் தங்கியிருந்த பிரபாகரன் திடீரென ஒரு நாள் இலங்கைக்கு போயிட்டாரு. அதன் பிறகு விடுதலை புலிகள் இயக்கத்தை மெல்ல மெல்ல வளர்த்தெடுத்தாரு. சிங்கள இராணுவத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல தாக்குதல்களை நடத்துச்சு விடுதலை புலிகள். அதில் ஒன்று தான் இருபத்தி மூணு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்னைக்கு நடந்த சிங்கள இராணுவ வாகனத்தின் மீது நடந்த தாக்குதல். யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அருகே திருநெல்வேலி சந்திப்பில் நடந்த அந்த தாக்குதலில் பதிமூணு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவம் இலங்கை அரசை நிலைகுலைய செஞ்சிச்சு. இராணுவ வீரர்களுடைய உடலை சிங்களர்கள் அனைவரும் பார்க்கும் வகையில் இலங்கை இராணுவத்தினர் ஊர்வலமாக எடுத்துட்டு போனாங்க. அதை பார்த்ததும் வெறி ஏறிய சிங்களர்கள் தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. நாற்பத்தி ஒன்பது தமிழர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டாங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் தீக்கிரையாச்சு. உச்சக்கட்டமாக வெலிக்கடை சிறை கலவரம் நடந்துச்சு. கொழும்புல இருக்கும் வெலிக்கடை சிறையில் சிங்கள கைதிகளோடு சேர்ந்து தமிழ் கைதிகளும் சிலர் இருந்தாங்க. அவங்கள முக்கியமான போராளிகளாக தங்கதுரை, குட்டிமணி, ஜெகன் ஆகியோரும் அடக்கம். சிறையில் இருந்த சிங்களர்கள் தமிழர்களை தாக்குனாங்க. குறிப்பாக மூன்று போராளி தலைவர்களையும் முப்பத்தைந்து தமிழர்களையும் கொன்னாங்க.
சிங்கள பேரினவாத தாக்குதல் காரணமாக ஈழத்தமிழர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழல் உருவாச்சு. ஏராளமான தமிழர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி தமிழ்நாட்டுக்குள் அகதியாக நுழைய தொடங்கினாங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.